வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். இடம்பட வீடெடேல் அப்படின்றது ஒரு வரி ஆத்திச்சூடியில். நம்மளுக்கு இந்த காலத்தில் ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறோம், அவர் வீட்டில் எந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இருக்குது, எப்படியெல்லாம் அறைகளை வந்து அவங்க வந்து புதுமையாக கட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம வீடு கட்டக்குள்ளே அதே மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டுக்கிறோம். அதே போல் நம்ம பட்ஜெட்டை மீறி ஒரு செலவு செய்யறதுக்கு தயங்காமல் வீட்டில் வந்து முதலீடு போட்டுக்கிறோம். அந்த காலத்தில் அவை பாட்டி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி தான் வீடு கட்டணும். பெரிய அளவில் பெரிய பரப்பளவில் நம்மளுக்கு 4000 5000 ஸ்கொயர் ஃபீட்லலாம் வீடு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அந்த காலத்துலேயே சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டில் போடக்கூடிய முதல் முடங்கி இருக்கும். வாடகை கிட்டாலும் பெரிய அளவில் நம்மளுக்கு அதனால் ஒரு வருமானம் வராது. அதை விட இந்த காலத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாகரிக கடனாக லோன் எடுத்து தான் வீடு வாங்குறாங்க, கட்டுறாங்க. அது வாழ்நாளைக்கும் ஒரு பகுதி வாழ்நாளைக்கு நம்ம கடனாளியாகவே வச்சுருக்கோம். பொதுவாக வீடு கட்டுறது சொந்த வீட்டில் நம்ம நல்லா அம்சமாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்தோட எண்ணம். ஆனால் நம்ம பொருளாதார நிலை, நம்ம வாழ்வியல் சூழல் இதெல்லாம் அனுசரித்து தான் நம்ம வீட்டில் வந்து சரியான அளவுக்கு முதலீடு போடணும். பொதுவாக நம்ம ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் அளக்காமையே போடுறாங்க. அந்த வீடை கட்டிட்டு அதில் கடனாளியாக கவலையோடவே இருக்கிறாங்க. இதை மனசில் வச்சு தான் அவை பாட்டி பெரிய அளவில் அதிக செலவு செஞ்சு வீடு கட்ட வேண்டாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு குறிப்பால் உணர்த்தி இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.